நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். எதிர்வரும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் விண்வெளியில் இருந்த சுனிதா வில்லியம்ஸ் வாக்களிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாசா விண்வெளி வீராங்கனையும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றார். அவர்கள் சென்ற விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் தொடர்ந்து விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் இவர் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் தான் பூமிக்கு திரும்புவார். இந்நிலையில் அடுத்த மாதம் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்ன தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் தனது ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கனிஷ்க விஜயரத்னவிடம் நியமனம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே அவர் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இணைய வழி பண மோசடி குற்றச்சாட்டில் 19 சீன பிரஜைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நாவல கொஸ்வத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியில் உறுதி செய்யப்பட்ட சனத் ஜெயசூர்யா அணிக்கும் நாட்டுக்கும் அர்ப்பணிப்புடனும் பாரபட்சமற்ற தன்மையுடனும் சிறந்த அர்ப்பணிப்புடனும் வழிநடத்துவதாக உறுதியளித்தார். நியமனத்தை தொடர்ந்து நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். வெளிநாட்டு பயிற்சியாளரை விட உள்ளூர் பயிற்சியாளரை நியமிப்பதன் நன்மை குறித்து கேட்கப்பட்ட போது வீரர்களுடன் வலுவான தொடர்பு கொள்வதன் நன்மையை ஜெயசூர்யா வலியுறுத்தினார். வீரர்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது எளிது. அவர்களிடம் குறையிருந்தால் என்னை அணுகுவதில் எந்த தடையும் இல்லை. அந்த தன்னம்பிக்கை முக்கியமானது. நான் எந்த வகையான கிரிக்கெட் விளையாடினேன், அதன் மதிப்பு வீரர்கள் அறிந்திருக்கின்றார்கள் என்று ஜெயசூர்யா கூறினார். மூத்த வீரர்களின் ஆதரவுடன் நாங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய முடியும். உள்ளூர் பயிற்சியாளராக நான் பிடித்தவைகளை விளையாடுவதில்லை. சிறந்த அணியை களமிறக்க விரும்புகின்றேன். இது ஒரு பெரிய சவால், அதனுடன் பெரிய பொறுப்பும் உள்ளது என்று ஜெயசூர்யா மேலும் கூறினார். தனியார் பேருந்தொன்றில் பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட நடத்துனரை தனியார் பேருந்து உரிமையாளர் தென்னை மரத்தில் கட்டி வைத்து அடித்து சித்திரவதை செய்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவில் உள்ள ஓதாச்சிமடம் பகுதியில் இடம்பெற்றது. இது தொடர்பாக தெரிய வருவதாவது, களுவாஞ்சிக்குடி மகளூர் பிரதேசத்தை சேர்ந்த தனியார் பேருந்து உரிமையாளர் கல்முனை மட்டக்களப்பு போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு வரும் பேருந்தின் நடத்துனராக அம்பாறை மத்திய முகாம் பிரதேசத்தை சேர்ந்த 27 வயதுடைய இளைஞன் கடமையாற்றி வந்துள்ளார்.
இந்நிலையில் அந்த பேருந்தில் இருந்து பணத்தை திருடியதாக நடத்துனர் மீது தனியார் பேருந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டி கடமையிலிருந்து இளைஞனை நேற்று பகல் ஒத்தாச்சிமடம் பிரதான வீதியில் உள்ள பாழடைந்த காணிக்குள் இழுத்து சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டையால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளனர். இதனை கண்ட பொதுமக்கள் கடும் கவலை தெரிவித்து போலீசாருக்கு அறிவித்த நிலையில் சம்பவ இடத்துக்கு போலீசார் சென்றுள்ளனர். அதன் பின்னர் மரத்தில் கட்டி வைத்து அடித்தவரை அங்கிருந்து போலீசார் அப்புறப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். புத்தளம் கரவல கஸ்வெவ பிரதேசத்தில் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் பிரதேசத்தை சேர்ந்த 54 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 2020 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கரவலகச வெவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்தில் இருந்து நேற்று குதித்து தற்கொலை செய்த மாணவி மன உளைச்சல் காரணமாகவே உயிரிழந்துள்ளதாக உயிரிழந்த மாணவியின் தந்தை போலீசாருக்கு வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த ஜூலை மாதம் கொம்பனி வீதி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடுக்குமாடி கட்டிடத்தில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவி மாணவன் மற்றும் மாணவியின் தோழியே இந்த பாடசாலை மாணவி எனவும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்த உயிரிழந்த மாணவியின் தந்தை போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கொல்லிப்பட்டி பகுதியை சேர்ந்த 16 வயதுடைய அவர் கொழும்பில் அமைந்துள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் தரம் 11 கல்வி கற்று வருகின்றார். பொதுமக்கள் அசௌகரியத்துக்கு உள்ளான வேட்பாளர்களுக்கு வேட்புமனு வழங்காமல் இருக்க நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு மார்ச் 12 அமைப்பு அனைத்து அரசியல் கட்சி சுயாதீன குழுக்களுக்கு அறிவித்துள்ளது. தூய்மையான அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கும் நோக்கில் சந்தேகத்துக்கும் அதிருப்திக்கும் மற்றும் பொதுமக்கள் அசௌகரியத்துக்கு உள்ளானவர்களுக்கு இம்முறை நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேட்புமனு வழங்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளது. 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் திகதி அரசியல் கட்சிகள் மற்றும் அவற்றின் தலைவர்கள் அனைவரும் மார்ச் 12 அமைப்பு உருவாகிய 8 வகைப்படுத்தலுக்கு இணக்கம் தெரிவித்து கையொப்பமிட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர்களுக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மாத்திரம் வேட்புமனு வழங்குவது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என எடுத்துக்காட்டியுள்ளது. 17வது நாடாளுமன்றத்துக்கு பிரதிநிதிகள் தெரிவு செய்வதற்காக நடத்தப்படும் இந்த தேர்தலுக்கான வேட்புமனுக்களை வழங்கும் போது மார்ச் 12 அமைப்பின் வகைப்படுத்தலுக்கு உடன்பட வேண்டிய அரசியல் கட்சிகளின் கடமை என கூறியுள்ளது. நாடாளுமன்றத்தின் முக்கியமான கடமைகளான சட்டம், பொது நிதி மேலாண்மை, கொள்கை உருவாக்கம் ஆகிய கடமைகளை பொறுப்பேற்க உள்ள ஆளுமை தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும் என அமைப்பு தெரிவித்துள்ளது.
இலங்கையின் சுற்றுலாத்துறையில் சில தகர்வுகள் இருந்த போதிலும் கடந்த செப்டம்பர் மாதம் சுற்றுலா பயணிகள் வருகை மற்றும் வருவாய் ஆகிய இரண்டிலும் இலங்கை முன்னேற்றத்தை கண்டுள்ளது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் சுற்றுலாத்துறையின் மூலம் இலங்கை 180.0 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வருமானமாக பெற்றுக் கொண்டுள்ளதாக சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் கடந்த ஆண்டு இதே மாதத்தில் 152.2 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகவே வருவாயாக ஈட்டப்பட்டது. எவ்வாறாயினும் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடும்போது சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்ததால் செப்டம்பர் மாதத்தில் 100 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் குறைவடைந்தது. சுற்றுலா வர்த்தகத்தின் கடந்த 9 மாத மொத்த வருவாயை 2348.0 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக கொண்டு வந்தது. இது 2023ஆம் ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 61.2% ஆகும். கொழும்பு கட்டுநாயக்க நெடுஞ்சாலையின் ஒரு பாதையை தற்காலிகமாக மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு நாட்களில் அவ்வப்போது செயற்படும் என்றும் கூறப்படுகின்றது. பராமரிப்பு பணிகள் இந்த மாதம் முழுவதும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையின் ஒரு பாதை மாத்திரமே திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாடுகளில் சிலோன்டி என்று அழைக்கப்படும் இலங்கை தேயிலையின் தேவை குறைவதற்கு முக்கிய காரணம் கழிவு தேயிலை கடத்தல் தான் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தேயிலைக்கு எப்போதுமே சந்தையில் அதிக கேள்வி இருப்பதோடு வெளிநாட்டவர்கள் விரும்பி சுவைக்கும் முதல் தர நாமமாக இலங்கை தேயிலை தனது இடத்தை பல தசாப்தங்களாக தங்க வைத்தது. இதன் அடிப்படையில் மலையக பகுதியில் இருந்து தரமான தேயிலை கிடைக்கும் நிலையிலும் கொழும்பிலிருந்து பல இடங்களுக்கு நாடுகளுக்கும் தேயிலை விநியோகத்தில் ஈடுபடும் சில வியாபாரிகளின் தவறான செயற்பாடுகளால் இலங்கையின் தேயிலையின் தரம் குறைக்கப்படுவதாக அதிரடிப்படையினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது தொடர்பாக அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மலையத்திலிருந்து கிடைக்கும் பாரியளவிலான கழிவு தேயிலையை கொண்டு நடத்தப்பட்டு வந்த கடையை நடத்திய நபர் ஒருவர் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை புலசிங்கள பகுதியை சேர்ந்த 35 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மலையத்துக்கு நான் தான் வேலை செய்திருக்கின்றேன், மீண்டும் பாராளுமன்றம் வருவேன், நிறைய பேர் தேர்தலில் இருந்து பின்வாங்கியுள்ளனர் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகவியலாளருக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், மலையத்தை பொறுத்தவரையில் எந்த ஒரு அமைச்சரும் ஒழுங்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்கவில்லை. நான் மட்டும்தான் மக்களுக்கு தேவையான அடிப்படை விடயம் முதல் அனைத்தையும் செய்துள்ளேன். மலைய மக்கள் எனக்கு மட்டும்தான் வாக்களிப்பார்கள் என நான் நன்கறிவேன். மலையத்தவர்களுக்கு என 7 பேச்சல் காணியை பெற்றுக் கொடுத்துள்ளேன். அவர்களுக்கான அதிகார சபையை உருவாக்கி பிரதேச சபையை அதிகரித்து கொடுத்துள்ளேன். மேலும் பிரதேச சபை சட்டத்தை மாற்றியுள்ளேன். வைத்தியசாலைகளுக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை வாங்கி கொடுத்தது மட்டுமின்றி பல வேலை திட்டங்களையும் பல சேவைகளையும் செய்துள்ளேன்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தனியாக போட்டியிட தீர்மானித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் படகு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக எதிர்வரும் நாட்களில் எமது கட்சி வேட்புமனுக்களை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் கட்சியின் பொதுச் செயலாளர் பி. பிரசாந்த் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஏனைய கட்சிகளையும் பொதுக்கூட்டமைப்பாக தமது கட்சியின் படகு சின்னத்தில் போட்டியிடுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் கட்சியின் தேவைக்கேற்ப செயற்பட தயார் எனவும் அவர் தெரிவித்தார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஊடகவியலாளர் லோஷன் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட உள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் நேற்று கொழும்பில் நடத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ராம் சினிமாஸ் 441 நீர்கொழும்பு ரோடு வத்தளை மல்டி தியேட்டர் வளாகத்தை விரிவுபடுத்துவதற்கும் கட்டுவதற்கும் பெரிய திட்டங்களுடன் திறக்கப்பட்டுள்ளது. பல வருட காத்திருப்புக்கு பிறகு இப்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு 3 புதிய திரையரங்குகள், உணவகங்கள் மற்றும் திருமண மண்டபத்துடன் வரிசையாக ஒரு சிறந்த நாடக அனுபவத்தை வழங்க ஒரு சினி காம்ப்ளெக்ஸ் அமைந்துள்ளது. வத்தளையில் புதிய சினி காம்ப்ளெக்ஸ் திறக்கப்பட்டதன் மூலம் புதிதாக வெளியிடப்பட்டுள்ள மற்றும் விருப்பப்படும் திரைப்படங்களில் சிறந்த தேர்வை குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அனைவரும் கண்டுகளிக்கலாம். ராம் சினிமா ஸ்கூல் இன்டீரியர்ஸ் வசதியுடன் அடிப்படையில் கூடுதல் மைமேலே செல்கிறது. பெரிய இருக்கைகள், அதிக லாக்ரூமுடன் கார்பெட் அவுட்டிங்குகளுக்கான திரையிடல்களும் உள்ளன. இதுபோன்ற சமயங்களில் விருப்பமான ஒரு திரைப்படத்தை காப்பகத்திலிருந்து எளிதாகவும் வசதியாகவும் தேர்ந்தெடுக்கலாம். பிரத்யேகமான உணவு மற்றும் குளிர்பானம் போன்றவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு மருத்துவத்துறைக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மைக்ரோ RNAவை கண்டுபிடித்தமை மரபணு முறையின் அதன் பங்கு குறித்து ஆராய்ச்சிக்காக அமெரிக்காவை சேர்ந்த மருத்துவர் விக்டர் ஆம்ரேஸ் மற்றும் கேரி இக்ருவன் ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரது கண்டுபிடிப்பானது உயிரினங்கள் எவ்வாறு உருவாகின்றன மற்றும் செயற்படுகின்றன என்பதற்கு அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை நிரூபிக்கின்றது என நோபல் சபை கூறியுள்ளது. இதன்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை இயற்பியலுக்கான நோபல் பரிசு, புதன்கிழமை வேதியியலுக்கான நோபல் பரிசும், வியாழக்கிழமை இலக்கியத்துக்கான நோபல் பரிசும், வெள்ளிக்கிழமை அமைதிக்கான நோபல் பரிசும், எதிர்வரும் 14ஆம் திகதி பொருளாதார அறிவியலுக்கான நோபல் பரிசும் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் கடமைக்காக நியமிக்கப்பட்ட அல்லது நியமிக்கப்படக்கூடிய அனைத்து அரசியல் அதிகாரிகள் மற்றும் சேவையாளர்கள் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் சில குறைபாடுகள் காரணமாக அஞ்சல் வாக்குகளுக்கு விண்ணப்பிக்காது அல்லது விண்ணப்பங்களை நிராகரிப்பது தேர்தல் கடமைகளில் விடுக்கப்பட்ட ஒரு காரணம் அல்ல என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2028ஆம் ஆண்டிலிருந்து கடன் செலுத்துவதற்கு நாட்டின் டொலர் கையிருப்பை அதிகரிக்கக்கூடிய வல்லமை கொண்ட அணி தம்மிடம் உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொஸ்பெவ பகுதியில் நேற்று தமது கட்சியின் ஆதரவாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக தமது அதிகாரத்தை வழங்குவது மிகவும் பொருத்தமானதாகும். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் நிபுணத்துவம் வாய்ந்த தரப்பினர் எமது அணியில் உள்ளனர். 2028ஆம் ஆண்டிலிருந்து இலங்கை கடன் செலுத்த வேண்டியுள்ளது. இதற்கு நீண்ட கால எல்லை இல்லை. இன்னும் 4 ஆண்டுகள் மாத்திரமே உள்ளன. சர்வதேச நாணய நிதியம் வழங்கியுள்ள இந்த சிறிய இடைவெளியில் போதுமான அளவு அணி செலாவணி கையிருப்பு இருக்க வேண்டும். அதற்கு சிறந்த பொருளாதார கொள்கையும் இருக்க வேண்டும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியை அதனை சிறந்த வகையில் நிர்வகிக்கும் என அதன் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 2 வருடங்களுக்கான 3,25,00,000க்கும் அதிக வட்வரியை செலுத்த தவறிய நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர்கள் இருவருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார லங்கசிங்கா தலா 6 மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளார். பாதுகை பகுதியில் உள்ள அச்சக வர்த்தக பணிப்பாளர்கள் இருவருக்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 2014 மற்றும் 2015 ஆண்டுகளுக்கான வட்வரியை அரசாங்கத்துக்கு செலுத்த தவறியமை தொடர்பில் குறித்த இருவருக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் 2022ஆம் ஆண்டு வழக்கை தொடர்ந்துள்ளார். இதன்படி வட்வரியை செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை சவாலுக்கு உட்படுத்தி பிரதிவாதிகள் இருவரும் கொழும்பு மேல் நீதிமன்றத்திலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் பிரதிவாதிகள் சார்பில் நேற்றைய தினம் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வரிப்பணத்தை ஒரே தடவையில் செலுத்தக்கூடிய வசதி தமது கட்சிக்காரர்களுக்கு இல்லை எனவும் அதற்காக 5 வருட நிவாரண காலத்தை வழங்குமாறும் கோரியிருந்தார். எனினும் அதனை நிராகரித்த நீதவான் அந்த வட்வரியை நேற்றைய தினத்துக்குள் செலுத்துமாறு உத்தரவிட்டார். நேற்றைய தினத்துக்குள் வட்வரியை செலுத்த வழியில்லை என சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரியுள்ளார். இதனை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா 6 மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 77.25 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 81.02 அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.74 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. தந்தையின் பணப்பரிமாற்ற வங்கி அட்டையை பயன்படுத்தி 37,160 ரூபாய் பண மோசடி செய்த 35 வயதுடைய மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நல்லதண்ணி போலீஸ் பிரிவில் உள்ள லக்ஸபான தோட்ட எமில்டன் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து தந்தை முனியாண்டி முருகன் செய்த புகாரை தொடர்ந்து அவரது மகன் மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார அவர்களின் பணிப்புரையில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு இன்று ஹட்டன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக மஸ்கெலியா போலீஸ் நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்திய மேற்கு வங்க மாநிலம் பின்பூர் மாவட்டத்தில் இயங்கி வந்த நிலக்கரி சுரங்கத்தில் வழக்கம் போல் நேற்றைய தினம் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் திடீரென சுரங்கத்தில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதுடன் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் 15 தொடக்கம் 29 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களுக்கு 2,63,274 பேர் தொழில் அற்றவர்களாக உள்ளதாக சனத்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார விஞ்ஞானம் மற்றும் புள்ளி விவர ஆய்வு பிரிவின் பேராசிரியர் வசந்த ஆத்துக்குர்லா தெரிவித்தார். அவர்களுள் 18 தொடக்கம் 24 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் 1,52,606 பேர் உள்ளடங்குவதாகவும் 25 தொடக்கம் 29 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் 1,10,668 பேர் உள்ளடங்குவதாகவும் அறிய கிடைத்துள்ளது. இலங்கையில் வேலையற்றவர்களுக்கு 1,84,406 பேர் காப்போத்தர உயர்தரம் அல்லது அதனை விட அதிக தகமை உடையவர்கள் ஆவார்கள். காப்போத்தர சாதாரண தரம் சித்தியடைந்த 1,02,234 பேர் உள்ளடங்கும் நிலையில் சித்தியடையாதவர்கள் 86,822 பேர் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை வேலையின்மை பெண்களிடையே அதிகமாக காணப்பட்டு வருவதாக பேராசிரியர் வசந்த ஆத்துக்குர்லா தெரிவித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சகல பொறுப்புகளிலிருந்து பாரத் அருள்சாமி விலகியுள்ளார். அவர் தமது பதவி விலகல் கடிதத்தை நேற்று மாலை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதற்கமைய பாரத் அருள்சாமி கட்சியின் உபதலைவர் பதவியிலிருந்தும் கட்சி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளார். கட்சியின் தீர்மானத்துக்கு அமைய மக்கள் எதிர்பார்ப்புக்கு அப்பால் தம்மால் செயற்பட இயலாது என்பதால் தாம் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.